எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் we one media. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பாட்டு பாட போகிறோம். அது என்ன பாட்டுன்னா, மெட்ராஸ் படத்தில் இருக்கிற காகித கப்பல் கடலில் கவுந்துருச்சா அந்த பாட்டோட டப்பிங் வெர்ஷன் பார்க்க போகிறோம். இந்த பாடல் பாடுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். நேற்று பேஞ்ச மழையில் தொண்டை வந்து கரகரன்னு இருக்குது. இருந்தாலும் இந்த பாடலை உங்களுக்காக நான் பாடுறேன். ஏதாவது தப்பு இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள்.
Uh-oh.
Ready, one two three. காதல் ஆசை எனக்கு தான் இல்லை, அது வந்துட்டாலே எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப தொல்லை. யாரையும் நானும் காதலிக்கவில்லை, அதுக்கு காரணம் இருக்கு எனக்குள்ள.
Uh-oh.
கல்யாணம் பண்ணித்தான் அந்த காதலை பண்ணுவேன். காதல் ஆசை எனக்கு தான் இல்லை, அது வந்துட்டாலே எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப தொல்லை. விளையாட்டு புத்தி இல்ல, காதலிக்கும் வயசில காதலிக்க தெரியவில்லை. காதல் பாடலை கேட்டாலும் காதல் புத்தகத்தை படிச்சாலும் காதல் ஒண்ணு விளங்கவில்லை. காதல்னு சொல்லிவிட்டு ஏமாத்தின பொண்ணுங்களை நானும் தானே பார்த்திருக்கேன். என்ன சின்ன பொண்ணு பார்த்தாலும் எந்த பொண்ணு பார்த்தாலும் திரும்பி தான் பார்த்ததில்ல. காதலும் எனக்கு எப்பவும் வேணாம், அதுல ஏமாத்துற பொண்ணுங்களும் வேணாம். காதலும் எனக்கு எப்பவும் வேணாம், அதுல ஏமாத்துற பொண்ணுங்களும் வேணாம். காதல் ஆசைய விட்டுட்டு தான் நான் இருக்கேன், அது வந்துட்டாலே எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தொல்லை. கல்யாணம் பண்ணித்தான் அந்த காதலை பண்ணுவேன். இந்த பாடல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.